வாழ்க வளமுடன். டெய்லி நான் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒன்றாவது தகவலாக நான் சொல்ல போகிறது என்னென்னா, சோழ மன்னர் ஒருவர் தன்னுடைய காதலிக்காக தங்கத்தால் விமானம் வேய்ந்தார். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ராஜராஜ சோழனைப் போல அவரது மகன் ராஜேந்திர சோழனும் சிறந்த சிவபக்தராக இருந்தார். திருவாரூரைச் சேர்ந்த பறவை என்ற நாட்டிய பெண் மீது காதல் கொண்டார். சிவபக்தையான அவளுக்காகவே திருவாரூர் கோயிலின் விமானம் கருவறை முழுவதும் தங்கத்தால் வேய்ந்தார். இந்த செய்தியை உடையார் வீதி விடங்க தேவர் குடத்திலும் வாய் மாடையிலும் நாலு நாசியிலும் உள் குடத்திலும் பொன் வேய்ந்தான் அப்படின்னு இங்குள்ள கல்வெட்டு ஒன்று சொல்கிறது. ஆனால் அந்நிய படையெடுப்பின் போது இந்த தங்கம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்து ஒரு சூப்பரான தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா பாபாய்.